வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என்னம்மா தங்கச்சி, எப்படி இருக்குது இங்கே வந்த இந்த நிகழ்வுகள்?
மாஷா அல்லாஹ்.
இது வந்து ஜபல் நூர் ஹிரா குகைக்கு அடிவாரத்தில் இது புதிதாக போடப்பட்டிருக்குது. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இந்த இடத்துல வர்றதை?
ரொம்ப நல்லா இருந்துச்சு. குறிப்பாக நபிமார்களை பற்றி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ண அந்த கார்ட்டூன்ஸ், அவங்களோட எஃபெக்டில் அவங்க சில வீடியோஸ் கிரியேட் பண்ணியிருக்காங்க.
ம்
மாஷா அல்லாஹ், ரொம்ப அழகாக இருந்துச்சு. சின்ன குழந்தைங்களுக்குன்னு இல்லை, பெரியவங்களுக்கே நிறைய புரிதலை இது ஏற்படுத்தும்.
ம்
குறிப்பாக அந்த போட், க்ளோஸ்டு போட் அப்படிங்கிற விஷயம், ஹிரால வந்து எடுத்திருந்த சில விஷயங்கள், இதெல்லாம் வந்து நம்ம வேற எங்கேயும் இந்த அளவுக்கு நேர்த்தியாக பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்
ரொம்ப அழகாக உருவாக்கியிருந்தாங்க. அதே மாதிரி உள்ள மக்காவை பற்றிய ஒரு இன்ட்ரொடக்ஷன் உள்ள ஒரு பெரிய பிக் ஸ்க்ரீனில் கொடுத்தது, அது எல்லாமே அந்த எஃபெக்டோட பார்க்கும்போது ஒரு பெரிய தாக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தியிருக்கு.
ம் ம் அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், நல்ல
அந்த கடைசியில் ஹிரா குகை போன்ற ஒரு ஆர்டிஃபிஷியல், அது எப்படி இருந்துச்சு?
எனக்கு என்னன்னா ஹிரா ஏறின ஞாபகம் வந்துச்சு.
ம்
மாஷா அல்லாஹ், ஹிரா கஷ்டப்பட்டு ஏறினேன் 3 வருஷத்துக்கு முன்னாடி.
ம்
அப்படி ஏறும்போது அந்த குகைக்கு உள்ள வந்து நம்மளால போக முடியல. ஏன்னா அவ்வளோ க்ரௌடு, ஒரு 300 பேர் 500 பேர் அந்த க்ரௌடாக நிற்கிறாங்க.
ம் ம்
நம்மளால அந்த க்ரௌடை தள்ளிட்டு அந்த குகைக்குள்ளே போயிட்டு வெளியே வர முடியல.
ம்
அப்போது அந்த குகை வரைக்கும் மேலே போய் அங்கே 2 ரக்கா தொழுதுட்டு தான் வந்தோம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அப்போ இங்கே வந்து பார்க்கும்போது அந்த குகைக்குள்ளே போய் உட்காந்து மாடல் ஆஃப் ஹிரா அப்படின்னு இருந்தால் கூட அந்த குகைக்குள்ளே போய் உட்காரும்போது நியத்து தானே எல்லாம், இஸ்லாம் அதான் சொல்லித்தரது.
ம் ஆ ஆ
அதனால அந்த குகைக்குள்ளே போக முடியல. இந்த மாடலுக்குள்ளே போய் உட்காந்து குரானை எல்லாருக்கும் வசப்படுத்தி தர கேட்குறோம்னு துவா செஞ்சுட்டு வந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப அழகான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
அப்புறம் வந்து அந்த ஹதீஜா நாயகியை பற்றி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சலாம் சொல்லிவிட்ட ஹதீஜா நாயகி சம்மந்தப்பட்ட செய்தி பார்த்தீங்க. அதுக்கப்புறம் அந்த மியூசியமில் சில பொருட்கள் இருந்துச்சு, உங்களை கவர்ந்த பொருள் என்ன?
உள்ள இப்போ இந்த எல்லாம் பர்ச்சேஸ்க்கு கொடுத்துருக்காங்களே அதுலையா
அதில் உள்ள அந்த குர்ஆன்
குரான், அதில் ஒருத்தவங்க எம்ப்ராய்டரியில் பண்ணியிருக்காங்க குரான். மாஷா அல்லாஹ், அது எவ்வளோ நாள் உட்காந்து பண்ணியிருப்பாங்க. கையில் எழுதுறதே இவ்வளோ காலமாகும்.
32 வருஷம் எம்ப்ராய்டரியிலே குர்ஆன்.
சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ், ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. குரானுக்காக வாழ்நாளே அர்ப்பணிப்பதுங்கிறது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான தளத்தை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு தையல் இன்ட்ரெஸ்ட்னு நினைக்கிறேன். 32 வருஷம் அதை வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்கன்றது ரொம்ப அழகான விஷயமா இருந்தது. ஆனால் எப்படி எதில் எழுதியிருந்தாலும் உள்ளத்தில் எழுதணும் அப்படிங்கிறதான் சுபஹானல்லாஹ் எடுத்துக்கொண்டு வந்த டீச்சிங்ஸாக இருந்துச்சு.
அவங்க கேமராவில் வந்து
மாஷா அல்லாஹ்,
அது மாதிரி இங்கே வந்து இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நவீனமயப்படுத்தப்படுறதுக்காக இன்னும் அந்த பக்கம்லாம் மியூசியமாக கொண்டு வந்து காபாவுடைய மற்ற மற்ற பழைய பழம்பொருள் பொருட்கள்லாம் இங்கே வைக்க போகிறாங்க. இங்கே வந்து ஹிரா குகையிலேருந்து கேபிள் கார் போட்டுட்டு இருக்கிறாங்க. படியில் ஏறி போகிறதுக்கான சகல வசதிகளும் கூடிய ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கு. இன்ஷால்லா வரக்கூடிய காலங்களில் சவுதி அரசாங்கம் மக்களுக்காக பொதுமக்களுக்கு எல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.
அல்ஹம்துலில்லாஹ்,
ALFALAH HAJJ SERVICE மூலமாக சகோதரி fathimasabarimala வந்திருக்கிறாங்க. நம்ம நிறுவனத்தின் சார்பில் உங்களுக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைரான்.
ஜஸாக்கல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.